வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா பன்னீர் வச்சு தம் பிரியாணி தான் செய்யப்போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரைஸ் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பன்னீரை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சமாக சால்ட்டு, அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரைஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கீ சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கீ வந்து ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய். நான் வந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். டூ கப்ஸ் வந்து ரைஸ் எடுத்துருக்கேன். மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, கரம் மசாலா பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். கர்டு கொஞ்சம் சேர்த்துருங்க. ரைஸுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்தாச்சு. இதுக்கும் வந்து தேவையான சால்ட்டு சேர்த்துங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம தம் போடலாம். ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்போம். இப்போ வந்து லேயர் லேயராக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படியே கூட கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் பன்னீர், ரைஸை சேர்த்துருவோம். எல்லா ரைஸையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மேலே வந்து பேலன்ஸ் இருக்க இந்த வெங்காயம் தக்காளி கலவையை சேர்த்துருவோம்.
கொத்தமல்லி, புதினா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கலர் வேணால் கூட சேர்த்துக்கலாம். மூடி வச்சுருவோம் ஒரு seven minutes ten minutes. Friends, lemon வந்து கொஞ்சமாக பிழிஞ்சிக்கலாம், ரொம்ப பிழியாதீங்க. மூடி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி தம் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். ரொம்ப கலர்னு வச்சுக்கோங்களேன், உடஞ்சி போயிடும். நம்ம சர்வ் பண்ணலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தம் பிரியாணி சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாரு. இதோட பச்சடியோட தான் நான் வந்து சர்வ் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தம் பிரியாணி ரொம்ப கலரக்கூடாது, சூப்பராக இருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணலாம். எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விடலாம். பன்னீர் தம் பிரியாணி சூப்பர் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நான் வந்து ரைத்தாவோட தான் சர்வ் பண்ணுறேன்.